வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். முன்னைய காலங்களில் இங்கேயா இருக்கட்டும், இலங்கையிலேயா இருக்கட்டும், இந்தியாவிலேயா இருக்கட்டும், ஒரு அரசியல்வாதியினுடைய வீட்டில் வீட்டுக்குள்ள புலனாய்வுத்துறையினர் உள்ளிட்டு விசாரணை நடத்தினோம், அல்லது வருமான வரித்துறையினர் போய் விசாரணை நடத்தி ரெய்டு நடத்தினோம், அல்லது குற்ற புலனாய்வுத்துறை போன்ற நிறுவனங்களுக்கு அழைத்து விசாரிக்கப்பட்டினம் என்றால் அவர்களை தங்களுடைய கையுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு இந்த அரசியல்வாதிகள் முயற்சி செய்யணும். ஆட்சியில் இருக்கிறவர்கள் இந்த அரசியல்வாதிகளை, குறிப்பிட்ட அரசியல்வாதிகளை தங்களுடைய கையுக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்கிறதுக்காகத்தான் இந்த நடவடிக்கைகளை செய்யணும் என்று சொல்லி ஒரு கருத்து இருந்தது. இப்போ இங்கே இலங்கையில் உள்ள என்பிபி அரசாங்கம் அந்த மரபுகளை எல்லாம் மாற்றி அமைத்து வேறு மாதிரியான ஒரு பரிமாணத்துக்கு வந்திருக்குது. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற என்பிபி அரசு, அனுரகுமாரதிசநாயக்காவினுடைய தலைமையில் இருக்கிற என்பிபி அரசாங்கம், இந்த அரசாங்கத்துக்கு கீழே உள்ள திணைக்களங்கள், அதில் புலனாய்வு குற்ற புலனாய்வு துறை உண்டு. இந்த குற்ற புலனாய்வு துறை இங்கே வந்து ஒரு தரை கொண்டே விசாரணைக்கு உட்படுத்துமாக இருந்தால் அவர் விரைவில் கைது செய்யப்பட போறார் என்றுதான் இப்ப நடக்கிற நடைமுறைகள் தெரியுது. சமீபத்திலே பார்த்தீங்க ரணில் விக்ரமசிங்கா குற்ற குற்றப்புலனாய்வு துறையினால் விசாரணை அழைக்கப்பட்டார். அடுத்த அடுத்த தினங்களில் விசாரணை கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டு வந்து அவர் நோய்வாய்ப்பட்ட காரணத்தினாலே ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்து வெளியில போய் நிற்கிறார். அதுக்கு பிறகு அவர் அடுத்த ஆறாம் தேதி, சென்ற ஆறாம் தேதி ஒரு பெரிய மாநாடு ஒன்றை தொடக்கிறதுக்கு இருந்தவர், நடத்துறதுக்கு இருந்தவர், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வருடாந்த மாநாடு. அந்த மாநாட்டை நடத்த இல்லை. அவருக்கு தெரிஞ்சு போச்சுது, இங்கே பின்னணியெல்லாம் கணக்கு பிரச்சனையில வந்துட்டு வந்து மாட்டிட்டுது, இந்த அரசாங்கம் பெரிய பிரச்சனையில மாட்டிட்டுது. அவர்களுடைய ஊகம் என்னவாரி இருந்தது என்று சொன்னால், இப்படி ஒரு மாநாட்டை நடத்தி மாநாட்டில் காட்டுற மிரட்டுற மாதிரி, இந்த அரசாங்கத்தை மிரட்டுற மாதிரி மஹிந்த ராஜபக்சவையும் கொண்டு வந்து நிறுத்தி, சந்திரிகா அம்மையாரையும் கொண்டு வந்து நிறுத்தி, மற்ற மைத்திரிபால சிறிசேன, கோத்தபாய எல்லாரையும் கொண்டு வந்து நிறுத்தி, சஜித் பிரேமதாசா அனைவரையும் ஒரு கூடையின் கீழ் கொண்டு வந்து ஒரு மாநாட்டை நடத்தினால் ஒரு மிரட்டல் வரும். என்ன மாதிரி என்றால், என்பிபி அரசாங்கத்துக்கு சவால் விடுறதுக்கு நாங்கள் எல்லாம் தயாராகிட்டோம் என்று சொல்லி ஒரு மிரட்டல் கொடுப்போம். மிரட்டலை கொடுத்தபடி ஒன்றா இருந்து அரசியல் செய்ய போய் மாட்டினோம் என்றது தெரியும். இப்படி ஒரு மிரட்டலை கொடுத்தால் இந்த அரசாங்கம் கொஞ்சம் அச்சப்படும் என்று ஒரு பிளான் பண்ணி பார்த்தவ பிளான் பண்ணி கொண்டிருக்க இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கை வேறு மாதிரி கண்டு உள்ளுக்கு அறிஞ்சிட்டு நம்ம இவையும் இவையும் ஒரு புலனாய்வுகளை வச்சு பார்த்துருப்பினும் பார்த்துட்டு இந்த அரசாங்கம் எதுக்குமே இடம் கொடுக்க போறது இல்லை, நீங்கள் என்னத்தை கொண்டு மிரட்டினாலும் அவர்கள் கவலைப்பட போறதே இல்லை, நடவடிக்கைகள் தொடரப்போகுது என்றதை அறிஞ்சு போட்டு அந்த வருடாந்த மாநாடு கால வரையறை இல்லாமலுக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்குது. ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முதல் பிள்ளையான் முதல் முதலாக குற்றப்புலனாய்வு துறையினரிட்ட விசாரணைக்கு வரும் பொழுது அவர் இவ்வளவு மிடுக்கா வந்தார் என்று சொல்லி தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சின்ன வீடியோ கிளிப் கொண்டு போடுறோம், அதை பாருங்க, பார்த்துட்டு மீதியை பார்க்கலாம்.
මොකද අද මේ
එනගෙන අසත් මෞලානා ඒක ෂනල් පොනාලියාට කිව්වනේ මේ සම්බන්ධ තමයි.
பிள்ளையான் சொல்லி கொண்டு வர்றார், மடியில கனம் இருந்தால் தான் வழியில பயம், எனக்கு ஒரு பயம் இல்லை. ஆசாத் மௌலானாவுடைய ஏதோ ஒரு கதையை கேட்டு போட்டு இந்த சனல் போன்ற பிரச்சனையை கொண்டு வந்து வச்சு கொண்டு நிற்கணும், எனக்கு அதை பற்றி தெரியாது, அதை பற்றி சொல்றது தான் வந்த நான் என்று சொல்லி சொல்றார். இதே நேரத்தில் அவருக்கு தெரியும், தான் செய்த குற்றங்கள் தெரியும், இந்த குற்றங்கள் புலனாய்வுத்துறை எடுத்து வச்சிருக்க என்று தெரியும். இதுல கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்த ரவீந்திரநாத்தினுடைய காணாமல் போன பிரச்சனை இதுக்குள்ள இருக்குது, அதை விசாரிப்பாங்கள் என்று தெரிஞ்சு கொண்டும் அதை பற்றி வாய் துறக்க இல்லை. அவர் வேற மாதிரி திசை திருப்புற மாதிரி அதுல முன்னுக்குள்ள ஊடகவியலாளர்களுக்கு கதையை சொல்லி போட்டு முடுக்கத்தான் போறார். போய் பேந்து ரெண்டு மூன்று தரம் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இன்றைக்கு அவர் உள்ளுக்கு வெளியில வர முடியாத நிலையில இன்றைய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு உள்ளுக்கு இருக்கிறார். அதே போல கருணாவும் இரண்டு தரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு விட்டுட்டார். அவர் கெடிக்கலக்கம் தான். இன்றைக்கு அவர் யோசிப்பார், எப்ப வந்து தன்னை கைது செய்ய போறாங்களோ தெரியல, அதுக்கிடையில வெளிநாடுகளுக்கு ஓடுவோம் என்று சொன்னாலும் இப்ப வந்து விசாரணைக்கு உட்படுத்தினவர்களை வெளிநாடுக்கு போக முடியாமலுக்கு பாஸ்போர்ட்டுகளை முடக்கி அரசாங்கம் வச்சிருக்கிறதால அதை முயற்சி செய்ய முடியாது, நடக்கிறத பார்ப்போம் என்று சொல்லி போட்டு அவரும் அப்படியே இருக்கிறார். அதே போல உதய கம்மன்பில அவர் இப்போ போய் தாய்லாந்தில் போய் நின்று கொண்டு தூதுவளை அனுப்பி கொண்டிருக்கிறார், என்னை கைது செய்ய வேண்டாம், எனக்கு கருணை காட்டுங்கோ, நான் வாரன் போறேன் அப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் வந்த உடனே அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்று அவருக்கு நிச்சயமா தெரியும். அவர் இப்போ கைது செய்யப்படுவார் அல்லது விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார். அதே போல நாமலுக்கு அந்த கதி இருக்குது. அதே போல பெரிய பெரிய கையால் மஹிந்த ராஜபக்ச வரைக்கும் கோட்டபாயம் மஹிந்த ராஜபக்ச அத்தனை பேரும் இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டே ஆவினம். இதே நேரத்தில் தான் இன்னும் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி தார ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. டக்ளஸ் தேவானந்தா இவர் ஒரு ஆட்கடத்தல் பேர் வழி ஆட்களை காணாமல் செய்கிறவர். இவர் பெரிய பெரிய ச சந்தேகத்துக்கிடமான நிறைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர். வெளியில பார்த்தால் பூனை மாதிரி மெல்லமாக பேசி கதைப்பாரு, கதைச்சு கொண்டிருப்பார். ஆனால் அவருடைய பின்னணி எல்லாம் நிறைய பாரதூரமான குற்றச்செயல்களுக்கு உட்பட்டிருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இந்த சந்தர்ப்பத்தில் தான் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஆயுத குழுக்களில் முன்ன நாள் உத ஒரு ஒரு உறுப்பினராக இருந்த ஒருவர் வந்து இப்போ ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னமும் அவர் வெளியில வந்து ஒரு ஊடகத்துல ஒரு சில குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு போனவர். குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு போய்க்கேன்னு சொல்றாரு. என்ன கொண்டாலும் கொண்டு போடுவாங்க, கொண்டாலும் பரவாயில்லை, நான் இந்த குற்றங்களை இவங்களை இவங்களுடைய தோலடிச்சு காட்டி இது அரசாங்கத்துக்கோ அல்ல உரியவர்களுக்கு நான் இதை முறைப்பாட்டை கொடுத்துட்டு தான் நான் செத்து போவேன் என்று சொல்லி சொன்னவர்.
நீண்ட நாளாக ஆகிட்டது, அவர் காண கிடைக்க இல்லை, என்ன நடந்ததோ தெரியலைன்னு சொல்லி நாங்களும் அதில் கவனம் இல்லாமல் இருக்க இப்ப திடீரென்று தோன்றி ஒரு ஊடக மையத்துல வந்து அதே மாதிரி அன்று சொன்ன குற்றச்சாட்டு மாதிரி சில குற்றச்சாட்டுகளை இன்றைக்கும் வைக்கிறார். அவர் அதுல வந்து ஒன்று ரெண்டு இல்லை பல கொலை குற்றச்சாட்டுக்களை கொலை செய்ததை நேரடியாக டக்ளஸ் தேவானந்தா அந்த கொலைகளில் உடந்தையாக இருந்தார். அடித்து கொன்று போட்டு தூக்கில் தொங்க போட்டதெல்லாம் நடந்திருக்குது. மற்ற காணாமல் ஆக்கப்பட்டு இருந்திருக்குது. கொலை செய்து போட்டு எல்டிடியில பழி போட்டது இருக்குது. கொலை செய்து போட்டு நீவியில பழி போட்டது இருக்குது. இப்படி எப்படி எல்லாம் நிறைய இருக்குது என்று சொல்லி தான் இந்த குற்றங்களை புலனாய்வுத்துறைக்கும் கொடுத்திருக்கிறேன், அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதி மட்டத்துக்கு தெரியப்படுத்தி தெரியப்படுத்தி இருக்கிறேன். ஜனாதிபதி கிட்ட இருந்து தனக்கு மறுமொழி வந்திருக்குது, தனக்கு சம்பள பாக்கி தரப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கணும். அதே நேரத்தில் விசாரணைக்கு உட்படுத்தினால் தான் தயாராக இருக்கிறேன், முழு குற்றத்தையும் சொல்றதுக்கு தான் சாட்சியம் அளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி பகிரங்கமான ஒரு முறைப்பாட்டை கொடுத்துட்டு போயிருக்கிறார். இதுக்கு டக்ளஸ் தேவானந்தா என்ன சொல்ல போறார் என்று சொன்னால் அவர் அப்படித்தான் பெறுவார். அவர் நோகாமல் நசியாமல் கதைச்சு தான் தப்புறதுக்கான வழியை பார்ப்பார். அவர் இந்த அரசாங்கம் வந்த பொழுது தான் அந்த அரசாங்கத்தோடு இணைகிறதுக்காக தூ தூது போனதும் உண்டு. ரெண்டு மூன்று பேரை கூட்டி கொண்டு போய் ஜனாதிபதியோட நின்று படம் எடுத்து அந்த படங்களையும் வெளியில போட்டு காட்டி நான் ஜனாதிபதியோடு இணைஞ்சு செயல்பட போறேன், அவர்களோட இணைஞ்சு மந்திரி பதவியும் பெறுவேன் என்ற மாதிரி அவர் நினைச்சு கொண்டார். முந்தின அரசாங்கங்கள் எல்லாம் ஒரு ஒரு எம்பி பதவி ரெண்டு எம்பி பதவி கிடைச்சதுக்கும் ஒரு முந்நூறு நானூறு வாக்குகள் பெற்ற நேரத்தில் எல்லாம் இவர்களுடைய கட்சிக்காரர் எம்பியா இருந்ததெல்லாம் உண்டு. அந்த நேரம் தேர்தல் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி வடக்கு பகுதியில விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் மற்ற பகுதி இருக்கைக்குள்ள வடக்கு இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்து கொண்டு முந்நூறு நானூறு ஐநூறு வாக்குகளை பெற்று எம்பியானது உண்டு. அந்த இடத்துல தான் இந்த முன்னாள் போராளி இன்றைய குற்றஞ்சாட்டுவர் சொல்றார், தானெல்லாம் ஒரு பூத்துல போய் முப்பது நாற்பது வாக்குகளை கள்ள போட்டு போட்டியும் போட்டும் வெற்றி அடைக்க பண்ணினான் என்று சொல்றார். இந்த அரசாங்கத்துக்கு இப்போ நிறைய வேலை இருக்குது, எத்தனையோ குற்றவாளிகளை களை எடுக்க வேண்டி இருக்குது. அதுல ஒன்று டக்ளஸ் தேவானந்தா. நிச்சயமாக அவரும் இதுல தப்ப முடியாது, நிச்சயமாக அவர் தப்ப முடியாது, விசாரணைக்கு உட்படுத்தப்படும். இன்றைக்கு இந்த ஊடகத்துல வந்து சொன்ன டக்ளஸ் தேவானந்தா அவருடைய முன்னாள் போராளி சகா இன்றைக்கு வந்த குற்றச்சாட்டு இல்லை சாதாரணமானது இல்லை. இப்ப ஜனாதிபதி சமீபத்திலே பார்லிமெண்ட்ல சொல்லியிருந்தவர், ஆறாவது குற்றச்சாட்டு இருந்தால் கொண்டு வந்து குற்ற புலனாய்வுத்துறையிடம் சமர்ப்பியுங்கோ, பகுடி விளையாடு விடுறதாக இருந்தால் இங்கே வந்து பார்லிமெண்ட்ல வந்து கதையுங்கோன்னு சொன்னவர். அதே போல இந்த போராளி இவ்வளவு பகிரங்கமாக வந்து இந்த டக்ளஸ் தேவானந்தாவின் மீது இவ்வளவு குற்றச்சாட்டை வைக்கிறாருண்டா, இவர் இந்த குற்றச்சாட்டுகளை புலனாய்வுத்துறைக்கு தெரியப்படுத்தாமல் இருந்திருக்க முடியாது. அதே நேரத்தில் ஜனாதிபதிக்கும் அவர் தெரியப்படுத்தி இருப்பார். ஆனபடியால் ஆற அமர எல்லாம் மெல்ல மெல்லமாக இந்த க விசாரணைக்கு உட்படுத்தப்படும். இந்த ரணில் விக்ரமசிங்க புலனாய்வுத்துறைக்கு போன மாதிரி, கருணா போன மாதிரி, பிள்ளையான் போன மாதிரி, உதய் கம்மன் பிள்ளை போக போகிற மாதிரி, அதே போல ஒரு அடுத்த நிலையில வெயிட்டிங்கில் இருக்கிறாள்ன்றா டக்ளஸ் தேவானந்தா. அதை இந்த நாடும் விரும்பும், மக்கள் அத்தனை பேரும், தமிழர்கள் சிங்களவர்கள் அத்தனை பேரும் விரும்புவினோம். இந்த க இவரை கைது செய்யப்படுறது தவறில்லை என்று விரும்புவினோம். முன்ன நாள் எம்பியாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய எம்பியாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ரவிராஜ் கொலையிலையும் சந்தேகம் இவர் மீது இருக்குது. அதே நேரத்தில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் வேலை செய்த கே எஸ் ராஜாவின் கொலையிலையும் இவர்தான் ஆள் என்று சொல்லி இன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தானுடைய சகா வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் சாதாரணமாக சொல்லி போட்டு தப்பி போக முடியாது. ஆனபடியால் இந்த வாக்குமூலம் பொய்யாக இருந்தால் இந்த டக்ளஸ் தேவானந்தாவினுடைய முன்னாள் சகா குற்றவாளியாக உள்ளுக்கு போவார். அவருடைய வாக்குமூலம் சரியாக இருந்தால் டக்ளஸ் தேவானந்தாவை நிச்சயமாக இன்னும் ஒரு வருடம் அல்லது இரண்டு வருடம் சென்றாலும் நிச்சயமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கைது செய்யப்படுவார் என்றது நிச்சயமாக உண்மை என்று சொல்லிக்கொண்டு இன்றைய செய்தியை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்துங்கோ, ஒரு லைக் கொடுத்துருங்கோ. தயவு செய்து ஒரு லைக் கொடுக்குறதால என்னுடைய வீடியோ கொஞ்சம் சென்றடையும். உங்களுடைய கொமெண்டுகளை, உங்களுடைய கருத்துக்களை கீழே கருத்து பகுதியில் பதிவிடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.